கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தலைமையில் தேசிய பொசொன் விழா மிகுந்தலையில். சிரசா நமாமி பொசொன் வளையம் வரலாற்று சிறப்புமிக்க கூரகல விகாரையில் ஆரம்பம். தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்திய சிரச டிவிக்கு இன்றுடன் 27 வருடங்கள் பூர்த்தி. 2024ஆம் ஆண்டின் சிறந்த கிரிக்கெட் வீரராக கமிது தெரிவு. சிறந்த வீராங்கனைக்கான விருதை பெற்றார் சமரி.
இனி விரிவான செய்திகள். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஜெர்மனிக்கு பயணமாக உள்ளார். ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரின் அழைப்புக்கமைய ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அந்நாட்டின் ஜனாதிபதி, அரசாங்கத்தின் பிரதான அமைச்சர்கள் குழுக்களையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான புதிய வர்த்தக உறவுகளை கட்டியெழுப்புதல் தொடர்பில் பல தரப்பினருடன் ஜனாதிபதி கலந்துரையாடவுள்ளார். ஜெர்மனியில் உள்ள சுற்றுலாத்துறையின் சங்கங்களின் பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர் இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் பயணிக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய கைதி ஒருவரை விடுதலை செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நீதி அமைச்சினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் பிரத்யேக விசாரணை நடத்தப்படும் என நீதியமைச்சர் அர்ச்சன நாணயக்கார தெரிவிக்கின்றார்.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் தவிர்ந்த ஏனைய அதிகாரிகள் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய நேற்றிரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது அவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி கைதியொருவர் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் செயற்பாட்டு ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் அவரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் மொஹான் கருணாரத்ன எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பொசன் பூரணை தினம் இன்றாகும். மஹிந்த தேரர் நாட்டுக்கு வருகை தந்து 2333 வருடங்கள் பூர்த்தியை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் விசேட வழிபாடுகள் இன்று நடைபெற்றன.
புத்த பகவானின் பரிநிர்வாணம் நிகழ்ந்து 218 வருடங்கள் கடந்த நிலையில் அசோக மன்னரின் அனுசரணையில் நடைபெற்ற மூன்றாவது தர்ம மாநாட்டை அடுத்து 9 நாடுகளில் பௌத்த தர்மம் ஸ்தாபிக்கப்பட்டது. இதற்கமைய பொசன் பூரணை தினத்தில் மஹிந்த தேரர் தலைமையிலான தர்ம தூது குழுவினர் அனுராதபுரம் மிகிந்தலைக்கு வருகை தந்து இலங்கையை ஆண்ட தேவநம்பிய தீச மன்னனுக்கு பௌத்த தர்மத்தை போதித்ததாக பௌத்த வரலாறு கூறுகின்றது. இந்த குழுவினர் இலங்கையில் பௌத்த சமயத்தை ஸ்தாபித்ததை அடுத்து நாட்டின் சமய சமூக கலாசார ரீதியில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிக்குனி சங்கமித்தை உள்ளிட்ட 18 கலைகளில் நிபுணத்துவம் பெற்ற குழுவினர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு விஜயம் செய்ததை அடுத்து மேலும் சில மாற்றங்கள் நாட்டில் ஏற்பட்டன. இதனை அடுத்து இலங்கையில் பௌத்த தர்மத்துடன் தொடர்புடைய கலாசாரமும் நீர்ப்பாசன கட்டமைப்பும் விவசாயத்தை மையமாக கொண்ட சமூக கட்டமைப்பும் வலுப்பெற்றது.
சிரசா நமாமி பொசொன் பூரணை தின நேரலை நிகழ்ச்சி பலாங்கொடை வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகாவிகாரையிலிருந்து ஒளிபரப்பப்படுகின்றது. சிரசா நமாமி சிரச பொசன் வலயத்துக்கு இணையாக முன்னெடுக்கப்படுகின்றது. சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வுகள் சம்புத்த பூஜையுடன் இன்று காலை ஆரம்பமானது. கட்டரலுவை சக்ரதித்த தேரர் தலைமையில் சம்புத்த பூஜை நடைபெற்றது.
නිවන් මඟ සොයන දෙවිනා සිත්.
கம்மத்த தம்சவிய பொசன் பூரணை தின நிகழ்ச்சி அக்குரச பலகாவல சானபுராண விகாரையில் நடைபெறுகின்றது.
அத்துரலிய சரணதேரர் தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சாஸ்திரபதி வால்பிட்ட வஜிரதேரர் தர்ம போதனைகளை நிகழ்த்தினார். தம்சவிய பூரணை தின நிகழ்ச்சியினை முன்னிட்டு தாய்லாந்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நினைவு சின்னங்களின் கண்காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அக்குரசு சோபித தேரரின் வழிகாட்டலில் இன்றைய நாள் முழுவதும் சமய வழிபாடுகள் இடம்பெறவுள்ளன.
தேசிய பொசன் நிகழ்வு மிகிந்தலை ரஜமகா விகாரையை கேந்திரமாக கொண்டு இன்று நடைபெறுகின்றது. புத்தரின் போதனைகளால் உலகை ஒளிரச் செய்வோம் எனும் துணிப்பொருளில் தேசிய பொசன் நிகழ்வு நடைபெற்றது. இது தொடர்பிலான விரிவான செய்தியை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். ஜூன் மாதம் 10ஆம் திகதி இலங்கையின் தொலைக்காட்சி வரலாற்றின் புதியதோர் பரிணாமத்தை ஏற்படுத்திய புரட்சிகர பயணம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் இன்றாகும்.
நாட்டின் தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்திய சிரச டிவி ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் 27 வருடங்கள் ஆகின்றன. 1998 ஜூன் மாதம் 10ஆம் திகதி வழமையானதிலிருந்து வழமைக்கு மாறான பயணம். சிரச டிவி அங்குரார்ப்பணம். அன்று தொலைக்காட்சியில் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்திய சிரச 27 வருடங்களின் பின்னரும் மக்களின் முதற்தர அலைவரிசையாக வெற்றி நடை போடுகின்றது. உள்நாட்டு வெளிநாட்டு மெகா தொடர்கள், நடப்பு விவகார அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் நாளுக்கு நாள் சிரச டிவி மீதான மக்களின் ஈர்ப்பை அதிகரிக்கின்றது. சிரச இன்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் முன்னோடி என்றால் அது மிகையாகாது. கிராமங்களிலிருந்து திறமைசாலிகளுக்கான களத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு சிரச டிவி அறிமுகப்படுத்திய சிரச சூப்பர் ஸ்டார் மேடை மூலம் இசை உலகிற்கு அறிமுகமான பலர் இன்று நாட்டின் முன்னணி பாடகர்களாக வலம் வருகின்றனர். அத்துடன் நின்று விடாது சர்வதேச தரத்திலான நிகழ்ச்சிகளையும் இலங்கை வாழ் மக்களுக்காக சிரச டிவி வழங்கி வருகின்றது. சர்வதேச தரத்திலான Sirasa Lakshapathi, Money Drop, the Voice மற்றும் the voice teens ஆகிய நிகழ்ச்சிகளும் இலங்கை வாழ் மக்களை கவர்ந்துள்ளது. மக்களுடன் நெருங்கிய தொடர்பினை பேணும் சிரச தொலைக்காட்சி மக்கள் இடர்களினால் அல்லலுறும் சந்தர்ப்பங்களில் நேசக்கரம் நீட்டவும் அனர்த்த நிவாரணங்களை வழங்கவும் பின்னென்றதில்லை. 27வது ஆண்டில் கால் தடம் பதிக்கும் எமது சகோதர தொலைக்காட்சி சிரச டிவிக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
සඳ සැංගී ගිහින් බිමට වැටුණතින් කඳුලක් උරක් නිදි නැතිව කරන මහ සටනක්. මහ සටනක්.
சிரச டிவியின் 27வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு சமய நிகழ்வுகள் கூரகல ரஜமகா விகாரையை கேந்திரமாக கொண்டு இன்று காலை நடைபெற்றன. கூரகல ரஜமகா விகாரை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மத தலைவருமான ஷவன் தனியல், MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி உள்ளிட்ட சிரேஷ்ட முகாமைத்துவ குழுவினர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ සිරසට අවුරුදු 27යි. හරි
எமது சிரசவிற்கு 27 வருடங்கள். சிரச இப்போது இளைஞனாக உள்ளது. 27 வயது என்பது தொடர்பில் எமது சாசனத்தில் அழகான வார்த்தையொன்று உள்ளது. பொறுப்பு எடுக்கின்ற காலம் என்பார். புதிதாக சிந்திக்கின்ற காலம். இதனால் இம்முறை சிரச இதயத்திற்கு ஆம் சிறந்ததொரு வேலை திட்டத்தை செய்தனர். சிரசவுடன் வேலை செய்த மக்களின் இதயத்திற்கு அண்மித்த வேலைகளை செய்கின்றனர். கருணை, மனோநிலை, இன மத பேதமின்றி மனிதத்தை இதயத்திற்குள் நெருங்கி செல்வதற்கு சிரச ஊக்கமளிக்கின்றது.
කරනවා සිරසෙන් බුද්ධිමත්ව මේ වසරේ අපි.
දශක 3ක් පුරාවට එකම ඉලක්කයක් කරා ගමන
கடந்த 3 தசாப்தங்களாக ஒரே இலக்கினை நோக்கியே நாம் பயணித்தோம். அதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட குழுவினர் இருக்க வேண்டும். கடந்த 27 வருடங்களாக நாங்கள் கண்டதொரு விடயமாக சிரச டிவியை சுற்றி இணைந்த மக்களை போன்று எமது அலைவரிசையை உயர்த்தி வைப்பதற்காக செயற்பட்ட எமது சகோதரர்கள், அவர்கள் தம் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்தே இந்த அலைவரிசையை உயரத்தில் வைத்தனர். இதனை மக்கள் அலைவரிசையாக உருவாக்கினர். இன்றும் நீங்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையால் மாத்திரமே எங்களுடன் இருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கையை பாதுகாப்பதே எமது பொறுப்பாகும்.
අප සියලු දෙනාගේ වගකීමයි.
සිරස නායකයින් බිහි කරන තැනක්.
சிரச என்பது தலைவர்களை உருவாக்குகின்ற இடமாகும். சிரச பல்வேறு சந்தர்ப்பங்களில் தோல்வியடைந்துள்ளது. அதேபோன்று வெற்றியையும் அனுபவித்துள்ளது. 27வது ஆண்டு நிறைவில் நமக்கு தெரியும், சிரச மீது அன்பு கொண்டுள்ளனர். அதேபோன்று எம்மை சிலர் தூற்றுகின்றனர். சில காலப்பகுதியில் சிரச செய்கின்ற விடயங்களை புரிந்து கொள்ளாமல் எங்களை பரிகசிக்கின்றனர். அன்பு வைத்துள்ளவர்கள் அவ்வாறுதான். மக்களுடன் நெருங்கி பழகும் போது தூற்றுவதை எதிர்கொள்வதற்கும் பழகிக் கொள்ள வேண்டும். ஆகவே சிரசவாக எமக்கு மக்கள் தொடர்பில் பொறுப்பு உள்ளது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மாத்திரமல்ல, சில சந்தர்ப்பங்களில் கசப்பான மருந்தையும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கசப்பான மருந்து அல்லது கசப்பான உண்மையை வழங்கும் போது மக்கள் அதனை நிராகரிக்கின்றனர், எம்மை தூத்துகின்றனர். சிரசவுக்கு பைத்தியம், இவர்கள் கூறுவது என்ன, அவ்வாறுதானே. ஆனால் 2 வாரங்கள், 2 மாதங்கள், வருடங்கள் ஆகின்ற போது சிரச கூறுவது உண்மை என மக்களை புரிந்து கொள்வார்கள். மக்களின் நம்பிக்கையினால் கட்டியெழுப்பப்பட்ட சிரசவையே இன்று நாம் கொண்டாடுகிறோம்.
ජනතාවගේ විශ්වාසයෙන් ගොඩනගපු සිරසක් තමයි.
தேசிய பொசன் நிகழ்வு மிகிந்தலை ரஜமகா விகாரையை கேந்திரமாக கொண்டு இன்று நடைபெற்றது. புத்தரின் போதனைகளால் உலகை ஒளிரச் செய்வோம் எனும் துணைப்பொருளில் தேசிய பொசன் நிகழ்வு நடைபெற்றது.
தேசிய பொசொன் நிகழ்வு மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹெங்குனுவவே தம்மரத்ன தேரர் தலைமையில் நடைபெற்றது. முழுமையான அரசு அனுசரணையுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்தார்.
අත්තිවාරමක් නැති ජාතියක් ඔහේ පාවෙන හුදු සත්ව සමූහයක් විතරයි.
நாம் பலமுள்ள தேசமாக கட்டியெழுப்பப்பட வேண்டுமென்றால் பலமிக்க அத்திவாரத்தின் மீது காலடி வைக்க வேண்டும். அந்த பலமிக்க அத்திவாரமே புத்த போதனைகளால் கட்டப்பட்ட பௌத்த தர்மமாகும். அப்படியென்றால் இந்த பலமிக்க உரிமையுடனேயே முன்பாக உள்ள சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். எமது சமூகத்தின் பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. எமது நாட்டில் குற்றத்தை தடுப்பதற்கான போலீஸ் திணைக்களம் குற்றவாளிகளை பாதுகாப்பதில் ஈடுபட்டுள்ளது. எமது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் சட்டவிரோதமான முறையில் கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதற்காக உள்ளனர். ஆனால் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் போதைப்பொருள் கடத்தற்காரர்களுக்கு சட்டவிரோத கடவுச்சீட்டை வழங்குகின்றது. சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கு சிறைச்சாலைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்குமான பொறுப்புள்ளது. ஆனால் அந்த சிறைச்சாலைகள் திணைக்களமே சட்டவிரோதமாக கைதிகளை விடுதலை செய்கிறது. இவ்வாறானதொரு நாடே உள்ளது. அப்படியென்றால் என்ன புரிகின்றது? மதிக்கப்பட வேண்டிய அரச நிறுவனங்கள் இன்று வீழ்ச்சி அடைந்துள்ளன. அதனால் நாம் இன்று எதிர்கொண்டுள்ள சவால் என்னவென்றால், மீண்டும் ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் பொறுப்புகளுக்கும் அமைய பொறுப்பு வாய்ந்த கலாசாரத்தை உருவாக்க வேண்டும். அதனால் இந்த பொசன் பூரணை தினத்தில் திடசங்கல்பம் கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தை, நிறுவனங்களை சிறந்த சமூகமாக மாற்ற வேண்டும். அதனால் எமக்கு வரலாற்று ரீதியான காலம் ஒன்று வந்துள்ளது. அதனால் நாம் திடசங்கல்பம் பூண வேண்டிய காலத்திற்கு வந்துள்ளோம். இந்த இருண்ட யுகம் நிறைவடையும் போது புதியதொரு யுகத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். எனக்கு தெரியும், அது கடினமான விடயம். பழைய இருண்ட யுகத்திற்கு அடிமையான வெறுமனே கடதாசியில் உள்ள சட்டத்தை மாத்திரம் மாற்றுவது மட்டுமல்ல, இதனை மாற்றுவது என்பது கடினமான விடயம். ஒரு அரசியல்வாதி என்ற வகையில் அதற்கு தேவையான விடயங்களை கைவிடாமல் செய்வேன்.
මේ පරිවර්තනීය යුගයට අවශ්‍ය වෙන විදියට හැම දෙනාම පරිවර්තන වෙන සූදානම් වෙන්න කියන ආයාචනය මට කරන්න තිබෙනවා. අපිට අවස්ථාවක් ඇවිල්ලා තියෙනවා යලි නැගී සිටින්න. අන්න.
Shakti Lunchtime News.
Orient Finance ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
இன்று முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை ஊடறுத்தும் நாட்டை சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் காற்றின் வேகம் இடைக்கிடையே அதிகரித்து காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்படும் அடுத்த கட்ட அறிவிப்புகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்குச் சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிறுவன விருது வழங்கல் விழாவின் வருடத்தின் அதிசிறந்த கிரிக்கெட் வீரராக கமிந்து மெண்டிஸ் தெரிவானார். அதிசிறந்த வீராங்கனை விருதினை சமரி அத்தபத்து வென்றார். 2024ஆம் ஆண்டின் தேசிய மற்றும் சர்வதேச அரங்கில் பிரகாசித்த வீர வீராங்கனைகளை கௌரவிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை கிரிக்கெட் நிறுவன விருது வழங்கல் விழா நேற்றிரவு கொழும்பில் நடைபெற்றது. இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தலைமையில் விருது வழங்கல் விழா நடைபெற்றது. விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, இலங்கை கிரிக்கெட் நிறுவன தலைவர் ஷமி சில்வா உள்ளிட்ட கிரிக்கெட் நிறுவன அதிகாரிகள், கிரிக்கெட் வீரர்கள், பயிற்றுநர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
මව්බිම බැබලෙන්නේ.
ஏற்பாடு செய்யப்பட்ட கலை நிகழ்வுகள் கண்களுக்கு விருந்து படைத்தன. கடந்த வருடம் தேசிய அரங்கில் பிரகாசித்த வீர வீராங்கனைகள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். கிரிக்கெட்டுக்கு வழங்கிய பங்களிப்புக்காக வாழ்நாளில் ஒரு தடவை மாத்திரம் வழங்கப்படும் விசேட விருதுகள் இதன்போது 6 பேருக்கு வழங்கப்பட்டன. ஊடகவியலாளர்கள், பிரபல கிரிக்கெட் வீரர்கள், நிர்வாக அதிகாரிகள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். அதில் பிரபல கிரிக்கெட் வீரர் ரஞ்சித் பெர்னாண்டோ, பிரபல கிரிக்கெட் நிர்வாக அதிகாரி சந்திரா ஷாப்டர் மற்றும் பிரபல கிரிக்கெட் வீரர் ஸ்டான்லி ஜெயசிங் ஆகியோரும் அடங்குகின்றனர்.
Mr. Stanley Jayasinghe, ladies and gentlemen.
It is unheard for the Sri Lankan. Round of applause for a tremendous contribution to the game.
2024ஆம் ஆண்டு மகளிருக்கான சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் சிறந்த பந்து வீச்சாளர், துடுப்பாட்ட வீரர் மற்றும் சகலத்துறை வீராங்கனை ஆகிய 3 விருதுகளை சமரி அத்தபத்து வென்றார். அத்துடன் கடந்த வருடத்துக்கான சர்வதேச போட்டிகளில் வெளிப்படுத்திய திறமைக்கு அமைய சிறந்த துடுப்பாட்ட வீராங்கனை மற்றும் சகலத்துறை வீராங்கனை ஆகிய விருதுகளும் சமரி அத்தபத்துவுக்கு பரிசளிக்கப்பட்டன. மகளிருக்கான ஒருநாள் போட்டிகளில் சிறந்த பந்துவீச்சாளருக்கான விருதுக்கு கவிஷா தில்ஹாரி பாத்திரமானார். 2024ஆம் ஆண்டின் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளுக்கான அதிசிறந்த துடுப்பாட்ட வீரர் விருதை குசல் மெண்டிஸ் தன்வசப்படுத்தினார். 20க்கு 20 போட்டிகளுக்கான சிறந்த பந்துவீச்சாளர் மற்றும் சகலத்துறை வீரர் ஆகிய விருதுகள் வனிந்து ஹசரங்கடி சில்வாவுக்கு பரிசளிக்கப்பட்டன. கடந்த வருடம் நடைபெற்ற சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிசிறந்த துடுப்பாட்ட வீரராக பத்தும் நிசங்க தெரிவானதுடன் அவர் சார்பில் அந்த விருதை நிஷான் மதுசங்க பெற்றுக் கொண்டார். ஒருநாள் போட்டிகளுக்கான சிறந்த பந்துவீச்சாளராக வனிந்து ஹசரங்கடி சில்வா தெரிவானார். ஒருநாள் போட்டிகளுக்கான சகலத்துறை வீரர் விருதுக்கு சரித் அசலங்க உரித்தானார். 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டெஸ்ட் வீரராக கமிந்து மெண்டிஸ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். டென்னிஸ் போட்டிகளில் சிறந்த பந்துவீச்சாளருக்கான விருதை பிரமாத் ஜெயசூரியவும் சிறந்த சகலத்துறை வீரருக்கான விருதை தனஞ்சய டி சில்வாவும் சுவீகரித்தனர். வருடத்தின் வளர்ந்து வரும் வீரருக்கான விருதை ஜனித் லியனகே வென்றார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் கடந்த வருடத்துக்கான அதிசிறந்த வீராங்கனைக்கான விருதை சமரி அத்தபத்து வென்றார். வருடத்தின் அதிசிறந்த கிரிக்கெட் வீரருக்கான விருது கமிந்து மெண்டிஸ் வசமானது.
Ladies and gentlemen,
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.